நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
உன் குத்தம்மா ஏன் குத்தம்மா, யார நானும் குத்தஞ்சொல்ல.
அடிங் ராஸ்கல், என்ன ஏன்டா அப்படி பாக்குற?
எப்படி பார்த்தேன்?
எப்படி பார்த்தேன்னு உனக்கு தெரியாதா?
சத்தியமா நான் தப்பாலாம் எதுவும் பார்க்கல யாமினி.
தப்பாவா? பாத்துட கீத்துட போற. நான் அப்படி சொல்லல.
அப்புறம்
என்ன பார்த்த ஏண்டா பாவம் லுக்கு விடுற?
பாவலுக்கா?
ஆமா, ஐயோ பாவம், இனிமே வாழ்க்கையை இவ எப்படி ஃபேஸ் பண்ண போறான்ற மாதிரி பாக்குற.
அப்படியே பார்த்தேன்.
பார்த்த உனக்கு தெரியாதா? இத பாரு சரவணா, என்கிட்ட எப்பவும் போல நார்மலா இரு. எப்பவும் போல சைட் அடிக்கிற மாதிரி ஒரு பார்வை பாப்பியே, அப்படியே பாரு. எனக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் வேணும், பரிதாபம்லாம் வேண்டாம், புரியுதா?
ம் ம்.
Excuse me, may I come in?
Saravana, யாருடா அவன்? இவனுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல. நான் போற இடத்துக்குலாம் வந்துகிட்டே இருக்கான்.
இவன் தான் சித்தப்பா, என் ஃப்ரெண்டுன்னு சொன்னல. இவெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை, விடு.
May I come இன்னு கேட்டேன், நீங்க இன்னும் பதிலே சொல்லல.
வராத
மாமா
வராதன்னு சொன்னா மட்டும் கேட்டுருவா போற, வந்து தொலை.
thank you, thank you மாமா.
என்னது இது?
காஃபி என் கையாலேயே போட்டது மாமா.
எதுக்கு?
என்ன மாமா இப்படி கேக்குற? ஆபீஸ் ஹவர்ஸ்ல கரெக்டா 11 மணிக்கு குட்டியா ஒரு தூக்கம் வரும்.
ம்
அதை விரட்ட நம்மெல்லாம் காஃபி சாப்பிடுறது வழக்கம் தானே.
ம். எனக்கு தூக்க கலக்கமா இருக்குமேன்னு நீ காஃபி கலந்து கொண்டு வந்திருக்க.
யா யா, அப்படியே மேடமும் கூட இருக்கிறத பார்த்தேன், அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ஹலோ மேடம், ஓடம்லாம் சொல்ற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளவுதான். என் பேரு யாமினி.
Sweet name. Coffee எடுத்துக்கங்க மாமா.
ரொம்ப குனியாத.
ம்,
ம்
அதே காந்த கண்ணு, கருத்த மேனி. ம் ம்
Okay Saro, I am leaving, take care.
ம்.
என்ன மாமா பாப்பாவை பார்த்து பாவமா ஃபீல் பண்ற?
பாப்பாவா?
ஆமா, யாமினி பாப்பா.
ஏய் யாமினி யார் தெரியுமா உனக்கு?
யாரு?
மீனாட்சியை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வேற ஒரு பொண்ணை love பண்ணிட்டு இருந்தா சொன்னால, அவ தான் யாமினி.
ஐயோ
என்ன ஐயோ?
இல்ல, இது வேற ஃபீலிங்ஸ். நீ மேல சொல்லு. ம்.
இப்போ வாழ்க்கையில் தனி மரமாக நிற்கிறாடா.
புரியல மாமா.
அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வேற அவங்க அப்பா கிட்ட சத்தியம் பண்ணியிருந்தேன்டா.
ஐயோ மாமா, ரெண்டாவது கல்யாணமா?
டேய் இல்லைடா, கல்யாணத்துக்கு முன்னாடி சும்மா ஒரு பொய் சத்தியம்தான். இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒன்று உறுத்துதுடா.
என்ன மாமா சொல்ற? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
அவளை ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற பொறுப்பு இப்போ என் கையில் இருக்குன்னு சொல்ல வரேன். டேய் நீ ஏன்டா அழுவுற?
மாமா, காதலிச்சு கழட்டி விட்டுட்டு போன பொண்ண கோட்டை அடிச்சுட்டு திட்டலாமா இல்ல கத்தி எடுத்து குத்தலாமான்னு நினைக்கிற மத்தவங்க எங்க? அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிற நீ எங்க? எங்கேயோ போயிட்ட மாமா. என் மனசுல நீ எங்கேயோ போயிட்ட.
சரிடா, அதுக்கே நீ விக்ரமன் படத்துல வர ஹீரோ மாதிரி பேசுற?
உன்னோட இந்த சீரிய முயற்சியில நான் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலான் இருக்கேன்.
என்ன ஹெல்ப்பு?
ஆ ஆ இந்த போட்டோ பாரு. ரொம்ப நல்ல பையன் மாமா அவன்.
டேய் சின்ன பையன் மாதிரி இருக்கான்.
இல்ல மாமா, he is 29 years old now. இந்த போட்டோ அவன் காலேஜ்ல படிக்கிறப்ப எடுத்தது.
ஏன் லேட்டஸ்டா எடுத்தது எதுவும் இல்லையா?
ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு வச்சுக்கியேன். இந்த குமுதத்துல வருமே 6 வித்தியாசங்கள் கண்டுபிடிங்கன்னு, அது மாதிரிதான்.
ம் சரி, நல்ல பையனா?
பிரீத்திக்கு நான் கேரண்டி.
பிரீத்தியா?
சாரி சாரி, இந்த பையனுக்கு நான் கேரண்டின்னு சொல்ல வந்தேன்
இது பையன் தானே?
மாமா.
மலைப்பாம்பு ஏன் மௌனமா இருக்கு? என்ன நடக்குதுங்க?
ஐயோ, சகுனி வேலைய ஆரம்பிச்சிருச்சே.
என்ன மச்சி, இவன் பாலிய கால போட்டோ ஏன் பார்த்துட்டு இருக்க?
என்னது இது, இவன் போட்டோவா?
ஏய், எங்க வர்ற? போ, உட்காரு. இந்த போட்டோ கொஞ்சம் உப்பி முடி இல்லாம இருந்தா இப்படிதான் இருக்கும். இவன் வாயை பார்த்து கூட அவனுக்கு அடையாளம் தெரியல.
ஆமா, உனக்கு ஏன் இந்த வேலை?
இல்ல மாமா, ஒரு சின்ன ஆசை.
ஓடிடு, நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள நீ இங்க இருக்க கூடாது. ச்சே, 6 வித்தியாசம் சொல்லி என்னையே ஏமாத்திட்டானே. டேய் ஷா, இவன் ஒரு வேளை அப்பவே விக்கு வச்சே போட்டோ எடுத்திருப்பானோ?
ஏங்க எனக்கும் சேர்த்து வீசுங்க. காத்து உங்க பக்கம் மட்டுமே தான் அடிக்குது.
அதெல்லாம் நான் பிறந்த ராசி. காத்து எப்பவுமே என் பக்கம் மட்டும்தான் அடிக்கும்.
வீட்டுக்கு ஒரு இன்வெர்டர் வாங்கி போடுங்கன்னு சொன்னா கேட்கறதே கிடையாது. இதுல வெக்கம் இல்லாம பஞ்சு டயலாக் வேற.
ஆ,
ஏங்க, இவன் எப்பவுமே இந்த நேரத்துல பாசமலர் வீட்டுக்கு தானே ஓடுவான்.
ம்.
ஒருவேளை அட்ரஸ் மாதிரி வந்திருக்கானோ?
சிங்கம் முதல்ல கொகைக்குள்ள வரட்டும், அதுக்கு சிக்கன் பீஸை போட்டு கேட்ச் பண்ணுவோம். வெயிட். பாப்பா தமிழே, என்ன எந்த பக்கம்?
என் வீட்டுக்கு கரண்ட் பில் கட்ட போகிறேன் மாமா. அப்படியே உங்கள் ஈபி கார்டை கொடுத்தீங்கன்னா உங்களையும் சேர்த்து கட்டிட்டு வந்துடுவேன்.
ஓ, உங்க வீட்டில் கரண்ட்டுக்கு பில்லுலாம் கூட வருதா?
ஏன் வராதா? எங்களுக்கு மட்டும் என்ன இலவச இணைப்பாக கொடுத்துருக்காங்க?
யாருமே இல்லாத டீ கடையில் யாருக்கு டீ ஆத்தணும்னு கேட்டேன்.
புரியல.
இல்லப்பா, பாதி நேரம் நீ வீட்டில் தங்குறதே இல்லை, Soundharya கூட அப்பப்ப இங்க வந்து தங்கிடுறா. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம ஒரு வீட்டை பூட்டை பூட்டி வச்சுக்கிட்டுன்னு சொல்ல வந்தேன்.
சரிதான்.
ஆனா Thamizh பரவாயில்லையா, கோமா இருந்தாலும் இந்த மாமாக்கு உதவணும்னு நினைச்ச பாரு, you are great.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஆனா Thamizh பரவாயில்லையா, கோமா இருந்தாலும் இந்த மாமாக்கு உதவணும்னு நினைச்ச பாரு, you are great.
யார் கோபமாக இருக்கிறது?
ம், அப்ப இல்லையோ?
உங்கள் மேலே யார் கோபமாக இருக்கிறதுன்னு கேட்டேன்.
ம், பாயிண்ட் தான். அப்புறம்ப்பா?
இபி கார்டை கொடுத்தீங்கன்னா போய் பில் கட்டிட்டு வந்துடுவேன்.
அட இருப்பா போலாம், காலில் சக்கரத்தை கட்டிட்டு பறக்கிற.
ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறீங்க, அதை நேராகவே கேளுங்க.
கரெக்டா கேட்ச் பண்ணிட்டியே. சரிப்பா, உன்னுடைய அடுத்த கட்டமோ என்ன?
எதில்?
நம்ம கதையில தான்.
இது வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன், அது சரியாகவே வரல.
ஓ,
அதனால் எல்லாத்தையும் இனிமேல் அதிரடியாக செய்யலான்னு பார்க்குறேன்.
என்னப்பா ஆக்ஷன் அவதாரமா? பலே பலே. அந்த எபிசோடு எப்ப இருந்துன்னு சொல்லுப்பா, மறக்காம பாத்துறேன்.
சரி மாமா, அந்த ஈபி கார்டை கொடுக்குறீங்களா? வெளியில் நிறைய வேலை இருக்குது.
தமிழே, இந்த வீட்டில் நானும் வெட்டியா தான்ப்பா இருக்கேன். அதனால EB bill, telephone bill, insurance கட்டுறதுன்னு எல்லாத்தையுமே மாசம் முதல் வாரத்திலேயே முடிச்சிட்டேன். இங்க அந்த மாதிரி சில்லற வேலைகள்லாம் நான் விட்டு வைக்கிறது இல்லப்பா. என்னப்பா கோச்சிக்கிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வரேன்.
ஏங்க வாயை வச்சு சும்மா இருக்காம அவரும் வெட்டியாதான் இருக்காருன்னு குத்தி காட்டி பேசுறீங்க.
சும்மா கிண்டலா சொன்னம்மா.
கிண்டலா சொன்னீங்களோ மென்டலா சொன்னீங்களோ, அவன் வேற ஆக்ஷன் அவதாரம் அது இதுன்னு சொல்லிட்டு போயிருக்கான். இனி அந்த ராஜ்கிரண் என்ன செய்வான் தெரியலையே.
என்ன செஞ்சிட போறான்? நான் ஊருக்கு போறேன்னு பேக்கை தூக்கி தோல்ல போட்டுப்பான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, நான் இங்க இருந்தா தானே எல்லாரும் என்ன இங்க போவாத அங்க போவாதன்னு சொல்லுவீங்க. நான் ஊருக்கு போயிட்டா என்னடா பண்ணுவீங்கன்னு ஒரு அதிரடி மூவ் கொடுப்பான்னு நினைக்கிறேன்.
எப்படியாவது அதை தடுக்கணுங்க.
தப்பு, தடுக்கவே கூடாது.
ஏன்?
அவனை அவன் வழியிலேயே டீல்ல விடுறது தான் கரெக்டு. கொஞ்ச நாள் கண்டுக்காம விட்டோன்னு வை, அப்புறம் அவனுக்கே தோணும், என்னடா வெறுமே நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டேன்றாங்களேன்னு. அப்புறம் தானா இறங்கி வருவாரு. இப்ப அவன் ஒரு சின்ன புள்ள மைண்ட் செட்ல இருக்கிறான். மரத்துல ஏறின குழந்தைய இறங்கு இறங்குன்னா அது இறங்குமா? இறங்காது, மாட்டேன்னு அடம் பிடிக்கும். அதுவே நம்ம கண்டுக்காம சரி நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லு, தவ்வி குதிச்சுட்டு தானா இறங்கி வரும். அது மாதிரி தான், புரியுதா?
சரிங்க, இவன் ஊருக்கு போயிட்டா சௌந்தர்யாவோட நிலைமை?
நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வானிலா, தென்றலே என் தனிமை கண்டு இன்று போய்விடு. டிங் டங் டங் டிங் டிங் டிங். அரராரு.
வாங்கத்த. வா Soundharya, எப்பத்த வந்தீங்க?
வந்தோம் வந்தோம், நீ எங்க ஊர் சுத்திட்டு வர?
கோயிலுக்கு போயிட்டு வந்த அத்த. இந்தாங்க அத்த பிரசாதம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க உன் வீட்டுல இருக்கமே இன்னொரு அருந்த வாலு.
ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தரை பார்க்கணும்னு போயிருக்காரு.
வந்த அதுக்குள்ள ஃப்ரெண்டெல்லாம் பிடிச்சாச்சா? உருப்பட்டுருவா.
என்ன விஷயம் அத்த?
ஏன் விஷயம் இருந்தாதான் பார்க்க வரணுமா? சும்மா வரக்கூடாதா? உன்னை ரொம்ப தேடிச்சு அதான் பார்த்துட்டு உனக்கு ஒரு உம்மா கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
Soundharya, என்ன விஷயம்?
அவங்க ஊருக்கு போயிட்டாங்க.
யாரு, அண்ணன் தானே?
ஆமா,
என்கிட்ட சொல்லுச்சே, சாயங்காலம் நெல்லை எக்ஸ்பிரஸ்ல ஊருக்கு போறேன்னு.
என்கிட்ட சொல்லல.
புரியல.
ஊருக்கு போறேன்னு உங்க அண்ணன் என்கிட்ட சொல்லல. வீட்டுக்கு வந்த ஆளை காணமேன்னு போன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
அண்ணன் ஊருக்கு போற விஷயம் உனக்கு தெரியாதா? என்ன சொல்ற Soundharya?
ஆமா, உன் அண்ணன் என்கிட்ட நல்லா பேசிய ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டுல சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
என்னடி தெரியாத மாதிரி நடிக்கிற? உன் அண்ணன் தானே காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இங்கேயே உட்காந்துகிட்டு இருக்கு. 3 வேளையும் நீ தான் வடிச்சு கொட்டுற, அப்புறம் என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிற?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைங்க வர்றது சகஜம் தானே?
அடேங்க அப்பா, என்ன கண்டுபிடிப்பு! புருஷ பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான், அது சரியாறதோ சகஜம் தானே?
இல்லத்த, அவங்க விஷயத்துல தலையிட வேண்டான்னு தான்.
நல்லா இருக்கு மீனாட்சி உன் நியாயம். ஊருக்கே தெரியும் நீ சொன்னா உன் அண்ணன் கேப்பாருன்னு. நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா மொத்த பிரச்சனையும் முடிஞ்சிருக்குமே. வேணும்னே நீ ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஒதுங்கி நின்னுட்டு இப்ப இது எங்களோட பர்சனல் மேட்டருங்கிறியா?
Soundharya, நீயும் எங்க அண்ணனும் சந்தோஷமா இருக்கணும். நான் போய் அதை கெடுப்பேன்னு நினைக்கிறியா?
நான் நினைக்கிறதுக்கெல்லாம் ஒன்னும் இல்ல, நடக்கிறது தானே சொல்றேன்.
இப்ப நான் என்ன செய்யணும்?
ஆமாண்டி, இட்லியும் மிளகா பொடியும் பார்சல் பண்ணி கொடுத்துட்டு உன் அண்ணனை ஊருக்கு அனுப்பிட்டு இப்ப என்ன பண்ணணும்னு கேக்குறியா?
அத்தை, சத்தியமா அண்ணன் Soundharya கிட்ட சொல்லாம போகணும்லாம் நான் நினைக்கல. இப்பவும் சொல்றேன் அத்தை, நான் Soundharya வுக்கு தான் இந்த விஷயத்துல சப்போர்ட்.
ஏய், உன் சப்போர்ட்டை எதிர்பார்த்து யாரும் இங்க வரல. உன்னை எச்சரிச்சுட்டு போலாம் தான் வந்தோம். என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ மட்டும் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்காத. அங்க அவ ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தினா நீ இங்க 10 சொட்டு கண்ணீரை சிந்த வேண்டி இருக்கும்.
இப்ப எதுக்கு அத்தை தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு யோசிக்காம இன்னொரு பிரச்சனையை உண்டாக்குறேன்னு சொல்றீங்க?
இது பார் மீனாட்சி, பிரச்சனைனா பேசணும், மனசுல இருக்கிறது சொல்லணும். அப்பதான் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். சும்மா பேசாமலே இருந்தா பிரச்சனை சரி பண்றதுக்கு உங்க அண்ணனுக்கு விருப்பம் இல்லைன்னு தானே தெரியுது. அதுக்கப்புறம் அவங்களோட இஷ்டம். உன் அண்ணனுக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் நான் இங்க ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கேன். உங்க அண்ணன் என்னடான்னா என்ன விரோதி மாதிரி பாத்துட்டு இருக்காரு. நான் முடிவு பண்ணிட்டேன் மீனாட்சி, நானா திரும்ப போய் யார்கிட்டயும் தொங்க போறது இல்ல. உங்க அண்ணனா புரிஞ்சுக்கிட்டு வந்தா வரட்டும், இல்லன்னா ஊர்ல போய் இருக்கிறதுன்னா இருக்கட்டும்.
Soundharya.
ஆமாம்மா, எவ்வளவுதாம்மா கெஞ்சுறது? நல்லதும் பண்ணி கெட்ட பேர் வாங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
Soundharya, ஒன்னும் அவசரப்படாத. ஏதோ கேஸுக்கு 2 டாக்குமெண்ட் வேணும், இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துருவேன்னு தான் அண்ணன் சொல்லிட்டு போயிருக்கு.
உங்க அண்ணன் ஒண்ணு வந்ததும் அப்படியே என்கிட்ட வந்து பேசிட்டு போறது இல்ல. உன் அண்ணன் வந்தா உன் அண்ணன் கிட்ட சொல்லிடு, ஒழுங்கா சேர்ந்து வாழ்றதுந்தா வாழட்டும், வேணானா வெட்டி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
Soundharya
விடுமா, பண்றதுக்கு 1000 விஷயம் இருக்கு. எப்ப பார்த்தாலும் இவங்களே தாங்கிட்டு வேற வேலை இல்ல.
அத்தை, உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா?
ஏய், என்னடி இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்க? அவ ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா மண்டையில கொட்டி அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு நல்லா அவளுக்கு டைட் வைக்கிறது. அவ லேசா புகஞ்சா போதும், ஊதி ஊதி அவளை பெரிய நெருப்பா எரிய வைக்கிறது. அப்புறம் வந்து ஐயோ அம்மா காந்ததேங்கிறது. உங்களுக்கு வயசுதான் ஆச்சே ஒழிய இன்னும் ஒன்னும் இல்ல. என்ன சண்டை போட்டே கெடுக்கிறது, அவளை சப்போர்ட் பண்ணியே கெடுக்கிறது. ஒரு 10-15 நாள் மதுரை ராமேஸ்வரம்னு போயிட்டு வாங்க, எல்லா பிரச்சனையும் தீந்துரும்.
இவ என்ன திட்டிட்டா போறா? திட்ட மாட்டாளே, ஆனா திட்டினா மாதிரி தான் இருக்கு. ஏய் மீனாட்சி!
Soundharya போயிட்டா.
ஐயோ ஆமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னடா உன் பொண்டாட்டி எனக்கு ஃபோன் பண்ணி திட்ட சொன்னாளா? உங்க அக்கா ரொம்ப திமிரா நடக்கிறா, ஆணவமா எங்க அண்ணனை மரியாதை இல்லாம பேசுறா, கொஞ்சம் கண்டிச்சு வையே, இல்லனா உனக்கு வீட்டுல மிதி விழும், சோறு தண்ணி கிடைக்காதுன்னு மிரட்டினாளா? அவகிட்ட சொல்லி வை, நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு. அவ அண்ணன் இனிமே வீட்டுக்கு வர்றான் வராம போறான், அத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல.
ஏய், நீ சொன்னதெல்லாம் ஒரு வார்த்தை கூட அவ சொல்ல. Soundharya வீட்டுக்கு வந்தா ரொம்ப டிப்ரெஸ்டாக பேசிட்டு போனா பொறுப்பாக ஃபோன் பண்ணி கேளுன்னு சொன்னா கேட்குறேன். நீ ஏன் இப்போ தேவையில்லாமல் குதிக்கிற?
எப்படியோ உன் பொண்டாட்டி சொன்னக்கப்புறம் தானே ஃபோன் பண்ற.
என்ன பிரச்சனை? ஏய் சொல்டி, என்ன பிரச்சனை?
நீ வெளியூர் போறதுன்னா என்ன செய்வ?
என்ன செய்வேன்? பெட்டியில் துணி எடுத்து வைப்பேன், டிக்கெட்டை முன் பாக்கெட்லேயும் பர்ஸை பின் பாக்கெட்லேயும் வைப்பேன்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ட. அதுக்கப்புறம்
மீனாட்சியுடைய ரெண்டு கன்னத்தை கிள்ளிக்கிட்டே அவ தலையை லேசாக ஆட்டி, I going to miss யூடா சொல்லும், பாய், ஊருக்கு போயிட்டு வரேன். ஏய் என்னடி இதெல்லாம் நீ கேட்குற?
Thamizh ஊருக்கு போனாரு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு போல. நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வீட்டுக்கு வரேன், அவர் வீட்டுல இல்ல. ஒரு ஃபோன் கால் இல்ல, ஒரு மெசேஜ் இல்ல, நோ இன்ஃபர்மேஷன். நைட்டு 10:30 மணிக்கு இரிட்டேட் ஆகி ஃபோன் பண்ணா ஒரு அரை மணி நேரம் ஃபோன் not reachable. பைத்தியக்காரி மாதிரி அவரோட நம்பரை டயல் பண்ணிட்டே இருந்தேன். 12 மணிக்கு ஃபோன் எடுத்தாரு. எங்க இருக்கீங்கன்னு கேட்டா ட்ரெயின்ல இருக்கேன், ஊருக்கு போயிட்டு இருக்கேன்றாரு. ஏன் சொல்லலன்னு கேட்டா நீ இப்பதானே கேக்குற, சொல்லிட்டேன்னு அப்படின்னு போனை கட் பண்ணிட்டாரு.
இன்னும் உங்களுக்குள்ள பிரச்சனை தீரலையா?
எப்படி தீரும்? சாரி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லியாச்சு, கெஞ்சியாச்சு, அழுதாச்சு. ஆனா மன்னிக்கிறதுக்கு அவருக்கு மனசு இல்ல. திரும்ப திரும்ப என் தப்ப குத்தி காட்டி என்னை காயப்படுத்திட்டே இருக்காரு. சரவணா, அபார்ஷன் ஒன்னும் பியூட்டி பார்லர் போய் ஹேர் கட் பண்ணிக்கிற விஷயம் இல்ல. அது வலி. அந்த பெயின் எனக்கு தான் தெரியும். இன்னும் எனக்கு அந்த வலி இருக்குடா. நான் தப்பு பண்ண நிமிஷத்துல இருந்து எல்லாரும் என்ன திட்டு தீத்தீங்க. யாராவது ஒருத்தர் ஆறுதலா பேசுனீங்களா? ஒரு அனாதை மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு யாரும் இல்ல. நல்ல வேலை உங்களெல்லாம் நம்பி பிள்ளை பெத்துக்காம இருந்தேன்.
நான் தமிழ்கிட்ட பேசுறேன்.
என்ன பேசுவ?
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீ வீட்டில் தனியா இருப்பன்றதை கூட யோசிக்காம ஊருக்கு போனால.
இதே மாதிரி நான் மீனாட்சி கிட்ட நடந்தா சும்மா விட்டுருவானா? நாக்க கடிச்சிட்டு எகிரி குதிப்பான்ல. இப்ப நான் பேசுறேன், அவன மாதிரியே பேசுறேன்.
ஏய், சும்மா நடிக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
உனக்கு தான் தெரியாது. உனக்கு ஒண்ணுன்னா நான் ஓடி வந்து நிப்பேன்னு உனக்கே தெரியாது. அப்புறம் எப்படி அவனுக்கு தெரியும்? நான் தெரிய வைக்கிறேன்.
என்ன செய்வ?
சட்டையை பிடிக்கிறேன், அவனை தரையில தள்ளி விட்டு உருட்டி எடுக்கிறேன். நான் அன்னைக்கு பிரச்சனை பண்ணப்ப என்னென்னலாம் பண்ணி விட்டான், இன்னைக்கு நான் செய்யறேன் அவனுக்கு. இங்க பாரு Soundharya, அவன் தங்கச்சிக்குன்னு ஒண்ணுன்னா அவன் எப்படி எகுறான், அதே மாதிரி என் அக்காவுக்கு ஒண்ணுன்னா நான் எகுருவேன்னு அவனுக்கு தெரியணும். நீ போனை வெய்யு, இன்னைக்கு கல்லடை குறிச்சே கதி கலங்க போகுது பாரு.